தலைமுறைகள் வாழ்ந்திட வேணும், அதற்கு நாம உழைத்திட வேணும். SDPI கட்சியால் தானே எதையும் இங்கே சாதிக்க முடியும். ஒன்றாய் சேர்ந்தால் மலையும் கடலும் மலைத்து நின்றே நம்மை பார்க்கும். தமிழ்நாட்டின் அரசியலில் SDPI வெற்றியை பதிக்கும். மாற்றிடவே கொடி நாட்டிடவே புது வேட்கை கொண்டு பாபா வீழ்ந்திடவா, இங்கு நாம் பிறந்தோம் பெரும் வாழ்க்கையுண்டு பாபா.
கூடி கலையும் காக கூட்டம் அல்ல, கூடி பொழியும் மேக கூட்டம் நாம்.
ஆளும் கட்சியும் ஆண்ட கட்சியும் நிமிர்ந்து பார்க்குமே நம்ம பணிய. ஏழ வாழைங்க வாழ வழி இல்லை ஏன்னு கேட்கத்தான் யாரும் இங்கில்ல.
பசிக்குது, அதுபோல ஏதாவது வருமானம் வேண்டும் என்று நாம் துவங்கியவர்கள் அல்ல. மாறாக ஒரு மிகப்பெரிய தாகத்தோடு, ஒரு மிகப்பெரிய வலியோடும் வேதனையோடும் துவங்கியவர்கள்.
புதுவிதை ஒன்று வளமாய் வளரும்.
லட்சங்களால் கட்டியமைக்கப்பட்ட கோட்டையில் வாழ்ந்தவர்கள் அல்ல, லட்சியங்களால் கட்டமைக்கப்பட்ட கோட்டையில் வாழ்கிறவர்கள் நாங்கள்.
தண்ணீர் இல்ல மீன போல கண்ணீரோடு துடிப்பதனோ, மண்ணில் நாமோ மனுஷங்கதான் அடிமை போல கிடப்பதனோ.
SDPI party established party என்று சொல்லும்.
மாற்றிடவே கொடி நாட்டிடவே புது வேட்கை கொண்டு பாபா.
அதிகாரம் இந்த தலைமுறையில் அல்ல, அடுத்த தலைமுறையில் அல்ல, என்றைக்காவது ஒரு நாள் நாங்கள் அதை பெற்றே தீர்வோம். ஆனால் ஒருபோதும் இந்த சமூகத்தை அடிமை சமூகமாக விட்டு செல்ல மாட்டோம்.
வீழ்ந்திடவா இங்கு நாம் பிறந்தோம், பெரும் வாழ்க்கை உண்டு பாபா.
நிச்சயமாக 2026 வரலாற்றில் இடம்பெறப் போகின்றது. அதற்கு தென்காசி மாவட்டம் முதன்மையாக இருக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இருக்காது.
வரக்கூடிய தேர்தல் என்பது SDPIக்கான தேர்தலாக மாறட்டும். எல்லோரும் வாயிலும் SDPI வெல்லட்டும் என்று வரட்டும்.
தொடங்கிய நாளிலேயே வேரில் வெந்நீர் ஊற்றிவிட வேண்டும் என்று நினைத்தார்கள். வளர்ந்த பின்பு கிள்ளி எறிந்து விடலாம் என்று நினைத்தார்கள். கொஞ்சம் வளர்ந்த பின்பு ஒடித்து விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு யாரெல்லாம் கிள்ளி எறிந்து விட வேண்டும் என்று நினைத்தார்களோ, ஒடித்து எறிந்து விடலாம் என்று நினைத்தார்களோ, அவர்களுக்கும் சேர்த்து நிழல் தருகிற மரமாக SDPI ஆலமரமாக வளர்ந்து நிற்கிறது.